வேஸ்டான பாட்டில் மூடிய வச்சு இவ்ளோ பண்ணலான்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு மரப்பலகையில சோடா மூடிய தலைகீழா வச்சு ஆணி அடிங்க. இதுல சோளத்தை வச்சு தேய்ச்சா முத்துக்கள் ஈஸியா கழண்டு வந்துரும். ரெண்டு மூடிக்கு நடுவுல ஒரு ஸ்ப்ரிங்க வச்சு ஒட்டுங்க. இத கதவுக்கு பின்னாடி மாட்டினா கதவு செவுத்துல இடிக்காம இருக்கும். இரும்பு மூடியில ஓட்டை போட்டு ஒரு ஸ்க்ரூ போட்டு ட்ரில் மிஷின்ல மாட்டுங்க. அட்டை பலகையில ஓட்டை போட இது உதவும். ஒரு குச்சியோட ரெண்டு பக்கமும் மூடிய வச்சு அடிச்சுட்டா காய் தோல் சீவுற பீலர் ரெடி. பிளாஸ்டிக் மூடிய ரெண்டு பக்கமும் வெட்டி பிஞ்ச ஒயரை உள்ள வைங்க. அதுல க்ளூ ஊத்தி காய வச்சா ஒயர் ஸ்ட்ராங் ஆயிடும். பாட்டிலோட கழுத்து பகுதியை வெட்டி எடுத்து அதுக்கு ஒரு மூடி போடுங்க. கீழே இன்னொரு மூடிய ஒட்டினா குட்டியான ஸ்டோரேஜ் டப்பா ரெடி. மூடியில லேசா கீறி விட்டு மேச ஓரத்துல ஒட்டுங்க. சார்ஜர் ஒயரை இதுல மாட்டி வச்சா சிக்கலாகாது. ஒரு மூடிய வெட்டி இன்னொரு மூடி மேல ஒட்டினா சிம்பிளான ஃபோன் ஸ்டாண்ட் தயார். மூடியில ஒரு கொக்கிய மாட்டி அத ஒரு பலகையில ஒட்டி செவுத்துல மாட்டுங்க. சாவி, துணி மாட்டிக்கலாம். மூடிய லைட்டர்ல சூடு பண்ணி டூத்பிக் வச்சு குத்துனா இப்படி நீளமா வரும். நுனிய வெட்டிட்டு எண்ணெய் பாட்டில்ல போட்டா சைக்கிள் செயினுக்கு ஈஸியா எண்ணெய் விடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. வேற என்ன tips வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.